வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது arivai theetu channel. இந்த சேனலில் ugtrb physics, அதாவது ஃபிசிக்ஸில் படிக்க வேண்டியது எதெல்லாம் படிக்கக்கூடாது, படிக்க வேண்டியது புக்ஸில் எந்தெந்த புக்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன யூனிட் வைஸாக எந்தது இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்க்கலாம். ugtrb ஃபிசிக்ஸில் இது வந்து ugtrb மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, பிஇஓ இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் படிக்கிற அளவுக்கு நோட்ஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே arivai theetu பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டாபிக்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்குவீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ugtrb physics exam வரப்போகுது இல்லையா, அதில் வந்து படிக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ugtrb syllabus வைஸாக நம்ம படிக்க வேண்டியது என்ன, என்னென்ன புக்கிலலாம் படிக்கணும் அப்படின்னா 10th book, 10th physics ஃபுல்லாக படிக்கணும். அதே மாதிரி 11th 12th degree books. இந்த 11th 12th 2-3 பாடம் வந்து படிக்க தேவையில்லாதும் இருக்குது, அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ டிகிரி புக்ஸ் அப்படின்றதுல நான் வந்து டிகிரி புக்ஸ் படிக்க வேண்டியதெல்லாம் நான் வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி நான் ஃபில் பண்ணியிருப்பேன். இப்போ எக்ஸ்ட்ரா அப்படின்னு நான் நோட் பண்ணியிருக்கிறது எல்லாமே டிகிரி புக்ஸ்லேருந்து படிக்க வேண்டியது தான். ஓகே, இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம யூனிட் வைஸாக எந்தெந்த புக்கில் பார்க்கலாம். இப்போ யூனிட் 1 வந்து எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்னா 11th first வால்யூமில் இருக்குது. இது என்னென்ன லெசன்னா 11th first வால்யூமில் 3 and 5th lesson வந்து படிக்கணும். அதே மாதிரி 11th second வால்யூமில் 6th லெசனும் 10th first லெசனும் படிக்கணும். இதை தவிர எக்ஸ்ட்ரா டாபிக்ஸும் இருக்குது. புக்கில் இல்லாதது டிகிரி ஸ்டாண்டர்டில் டிகிரி புக்ஸில் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, அதுவும் படிக்கணும். ஓகே, இப்போ வந்து யூனிட் 1ல் இருக்கிறத பார்த்தாச்சு. இப்போ நம்ம யூனிட் 2ல் இருக்கிறத பார்க்கலாம். யூனிட் 2ல் வந்து என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னா 11th second volume எடுக்கணும். இதில் 11th second வால்யூமில் 8th, 9th lesson வந்து படிக்கணும். அதே மாதிரி டிகிரி புக்ஸில் இருக்க எக்ஸ்ட்ரா டாபிக்ஸும் இருக்குது, இதுவும் படிக்கணும், டிகிரி புக்ஸும் படிக்கணும். இப்போ யூனிட் 2 வந்து எங்கே இருக்குது? 11th second வால்யூமில் 8th and 9th lesson plus extra degree books. Unit 3 எங்கே இருக்குது அப்படின்னா யூனிட் 3 வந்து 10th sound ஒலியியல் இருக்கு இல்லையா, 10th sound ஃபுல்லாக படிக்கணும். அதை தவிர 11th second வால்யூமில் 3 lesson, 10, 11 and 7th lesson 3 லெசனும் 10th sound இந்த 4 லெசனும் படிச்சுட்டு சில டாபிக்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் இருக்குது, டிகிரி புக்ஸில் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, அதுவும் படிக்கணும். ஓகே, இப்போ யூனிட் 4 பார்க்கலாம். யூனிட் 4 வந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. 12th first வால்யூமில் 4 லெசன் படிக்கணும். 1, 2, 3, 4 இந்த மாதிரி 4 லெசன் தொடர்ந்து படிக்கணும். அதே மாதிரி டிகிரி ஸ்டாண்டர்டில் எக்ஸ்ட்ராவும் இருக்குது, அதுவும் படிக்கணும். யூனிட் 5ல் 12th second வால்யூமில் 7th 8th lesson வந்து படிக்கணும். இதை தவிர எக்ஸ்ட்ராவும் இருக்குது. அதே மாதிரி 10th இருக்கிறதையும் படிக்கணும்.
10th physics ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சிருங்க. அதே மாதிரி 11th 12thலையும் ஃபுல்லாக படிக்கணும். 3 பாடம் வந்து படிக்க தேவையில்லாத பாடம் இருக்குது, அதை என்னென்னு லாஸ்ட்டில் பார்ப்போம். இப்போ யூனிட் 6இல் வந்து எல்லா டாபிக்ஸுமே 11th 12th 10th book எதுலேயுமே நம்ம ஸ்கூல் புக்ஸில் இல்லை. யூனிட் 6உம் 7த்தும் ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம டிகிரி புக்ஸில் இருந்து தான் படிக்கணும். ஓகே, யூனிட் 8 நான் வந்து புக்கில், டெக்ஸ்ட் புக்கில் நம்மளுக்கு கிடைச்ச புக்கில் 10th 11th 12th புக்கில் சிலபஸ் வைஸாக என்னென்ன மாதிரியாக யூனிட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போ பார்க்கலாம். டிகிரி புக்ஸு படிக்க வேண்டியது டிகிரி புக்ஸுலேருந்து படிக்கணும். நீங்கள் கிடைச்சா படிங்க. யூனிட் 6 பார்க்கலாம். சாரி, என்ன பார்க்கணும்? Unit 6 and 7th full and full degree books தான். யூனிட் 8 பார்க்கலாம். 12th second வால்யூமில் 6th lesson படிக்கணும். அதை தவிர எக்ஸ்ட்ரா டாபிக்ஸும் இருக்குது. 12th second வால்யூமில் இருக்க 6th லெசனும் எக்ஸ்ட்ராவும் படிக்கணும். யூனிட் 9th வந்து 12th second வால்யூமில் இருக்குது. செகண்ட் வால்யூமில் 3 லெசன் படிக்கணும். 9th 10th 11th இந்த மாதிரி 3 லெசனும் படிக்கணும் யூனிட் 9th. Unit 10 வந்து இது என்ன எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிசிக்ஸு, அதாவது செயல்முறை கல்வி தான், இல்லை செயல்முறை இயற்பியல் தான் எல்லாமே இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு 10th ஸ்டாண்டர்ட்லேயும் கொஞ்சம் இருக்கும். அதாவது வெர்னியர் அளவி, திருகளவி இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, மீட்டர் சம சுற்று, இந்த இதெல்லாம் நம்ம 10th 11th 12th வந்து நம்ம படிக்கும்போதே அதெல்லாம் வந்துடும், மேக்ஸிமம் வந்துடும். கால்வனாமீட்டரை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த இதெல்லாம் நம்ம இந்த பாடம்லாம் படிக்கும்போதே இதுவும் சேர்ந்து வந்துடும். அதனால அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. சில சில டாபிக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ படிக்க தேவையில்லாத பாடங்கள் என்ன அப்படின்னா 11th செகண்டும் ஃபோர்த்தும் அதிகமாக இல்லை. 12th 5th lesson, இந்த 3 லெசனும் படிக்க தேவையில்லை. இந்த 3 லெசனை தவிர 10th ஃபுல்லாக படிக்கணும். 11th 12th இருக்க இந்த 3 லெசனை தவிர மற்ற எல்லா லெசனும் கண்டிப்பாக படிக்கணும். இதை தவிர டிகிரி புக்ஸ்லையும் நிறையா டாபிக்ஸ் இருக்குது. மெயினாக 6th and 7th நம்ம டெக்ஸ்ட் புக்கில் இதுக்கு இதில் இல்லவே இல்லை, எல்லாமே டிகிரி புக்ஸ்லேருந்து தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இருக்க புக்கை வந்து நல்லா தெளிவாக இதை புக்கு கிடைச்ச மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, நம்மளுக்கு 11th 12th book தான் கிடைக்கும், 10th கிடைக்கும். நம்மளுக்கு டிகிரி புக்ஸு மேக்ஸிமம் யாருக்குமே கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் இருக்கிற புக்கை கரெக்டாக படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நான் இதுக்கடுத்து போகிற வீடியோவில் யூனிட் வைஸாக 20 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட்டு கொஸ்டின் வந்து நான் போட போகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்து வரப்போகிற வீடியோவில் யூனிட் 1 2 3 இந்த மாதிரி யூனிட் வைஸாக 20 கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு மாதிரி நான் கொடுக்க போகிறேன். இப்போ யூனிட் 1ல் என்னென்ன டாபிக்ஸ் நான் கொடுத்துருக்கேனோ அதெல்லாம் படித்து வைங்க. உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கும் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து இந்த சேனல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp link கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் pdf ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா pdf details வந்து நான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் அந்த pdf உங்களுக்கு தேவை அப்படின்னா 10th Tamil ஃபுல்லாகவே நான் pdf வந்து நான் போட்டிருக்கேன். வேணும்னா அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லாட் ஆஃப் தமிழ் அப்படின்ற சேனலில் நான் full and full Tamil questions நிறைய நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி lot of maths question maths lunch சேனல்லையும் நான் போட்டிருக்கேன். ரெண்டு சேனலோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் யூனிட் வைஸாக இருக்க டெஸ்ட்டு போட்டிருப்பேன். இது வரைக்கும் மற்ற சேனலில் இல்லாத கொஸ்டின்ஸ், அதாவது மற்ற சேனலில் ரொம்ப டீப்பாக எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க குழப்புற மாதிரி. நான் புக்கிலேருந்து செலக்ட் பண்ணி நான் முக்கியமான கொஸ்டின்ஸாக எடுத்திருக்கேன். மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வந்து ugtrb physicsக்கு 10thலேருந்து 6thலேருந்து 12th வரைக்கும் என்னென்ன டாபிக்ஸ் எந்தெந்த புக்கிலெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்குரிய லிங்க்கும் இந்த வீடியோக்குரிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 10th இப்போ இந்த கம்பல்சரி எக்ஸாம் இருக்குல்ல, எலிஜிபிலிட்டி எக்ஸாம் இருக்கு இல்லையா, ugtrb physicsக்கு எலிஜிபிலிட்டிக்குரிய 8th, 9th, 10th தமிழோட பிடிஎஃப்பும் இருக்குது. வேணும்னா Whatsapp லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு pdf வந்து சென்ட் பண்ணுறேன், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். தொடர்ந்து யூனிட் 1ல் இருக்க நான் கொடுத்த டாபிக்ஸ்லாம் பாருங்கள். சப்போஸ் நான் வந்து எனக்கு முடிஞ்சிருச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க டாபிக்ஸையும் நான் வந்து போட பார்க்குறேன். எனக்கு டைம் இருந்தால் நான் போடுறேன், இல்லாட்டி டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுல நான் டிகிரி புக்ஸ் ஸ்டாண்டர்டில் இருக்க கொஸ்டின்ஸும் நான் கொடுப்பேன். மறக்காமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த டெஸ்ட்டில் இருக்க 20 கொஸ்டின்ஸ் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. அந்த 20 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது படித்தவங்களுக்கு உங்களை டெஸ்ட் பண்ணிக்கிறது விதமாகவும், படிக்காதவங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸை நம்ம கேர் பண்ணணும் அப்படின்ற விதமாகவும் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட்டு வந்து அடுத்தடுத்து அட்டன் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். pdf தேவைப்பட்டால் சொல்லுங்கள். என்னோட அடுத்த மற்ற சேனலான lot of Tamil, lot of maths இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ugtrb மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நம்ம TNPSC படித்தாலும் சரி, டெட்டு, BEO எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அந்த எக்ஸாமுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.